உலகின் கோடிக்கணக்கான பயனர்களை கொண்டுள்ள மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் விண்டோஸ் ஆபரேட்டிங் சிஸ்டம் கடந்த வெள்ளிக்கிழமையன்று திடீரென முடங்கியதால் இணைய உலகமே ஸ்தம்பித்து போனது. இதன் காரணமாக விமான சேவைகள், மருத்துவத்துறை, தொழில்துறை, ஐடி துறை உள்ளிட்ட பல தரப்பிலும் சேவைகள் பாதிக்கப்பட்டது. மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் விண்டோஸ் ஆபரேட்டிங் சிஸ்டத்துடன் இணைந்த இணைய பாதுகாப்பு நிறுவனமான கிரவுட் ஸ்ட்ரைக் என்ற நிறுவனத்தின் ஃபயர்வால் அப்டேட்டு தான் விண்டோஸ் ஆபரேட்டிங் சிஸ்டத்தின் திடீர் முடக்கத்துக்கு காரணம் என பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டது. தற்போது இதனை சரி செய்யும் தொழில்நுட்ப பணிகள் தொடங்கி நடந்து வரும் நிலையில் தொழில்நுட்ப உலகம் மீண்டும் அதன் இயல்பு நிலைக்கு திரும்பி வருகிறது. விண்டோஸ் ஆபரேட்டிங் சிஸ்டம் முடக்கத்தால் உலகின் பெரும்பாலான பகுதிகள் பாதிக்கப்பட்ட நிலையில் இப்பிரச்சனையில் இருந்து தப்பிய ஒரே நாடு சீனா மட்டும்தான். சீனாவின் அண்டை நாடான இந்தியா, அமெரிக்கா, ஐரோப்பாவின் பெரும் பகுதி உள்ளிட்டவைகள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் சீனா மட்டும் தப்பியது எப்படி என்பதற்கு பதில் மிகவும் எளிது. அதாவது சீனா கிரவுட் ஸ்ட்ரைக் மென்பொருளை பெரும்பாலும் பயன்படுத்துவதில்லை. சீனா மைக்ரோசாஃப்டின் உலகளாவிய உள்கட்டமைப்பிலிருந்து விலகி 21 வயானெட் என்ற உள்நாட்டு நிறுவனத்தால் மைக்ரோசாஃப்டின் கிளவுட் சேவைகளை நிர்வகிக்கிறது. இந்த ஏற்பாட்டின் மூலமாக சீனாவின் அத்தியாவசிய சேவைகளான வங்கி மற்றும் விமான போக்குவரத்து சேவைகளில் வெளிப்புற காரணிகளால் தடங்கள் ஏற்படுவது தடுக்கப்படுகிறது. மேலும் அமெரிக்காவை நம்பாத சீனா அதன் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்யும் மற்றும் வெளிநாட்டு நிறுவனங்களை சார்ந்திருப்பதை தடுக்கும் நடவடிக்கையாக இதை பார்க்கிறது. இதன் விளைவாக சீனாவில் மைக்ரோசாஃப்ட் சேவைகளின் கான்ஃபிகரேஷன்ஸ் மற்றும் ஆபரேஷன்ஸ் உலகின் மற்ற பகுதிகளிலிருந்து வேறுபட்டு இருக்கின்றது. இதனால் உலகின் மற்ற பகுதிகளில் ஏற்படும் பாதிப்புகள் சீனாவில் ஏற்படுவதில்லை. அந்த வகையில் உலகளவில் அனுப்பப்பட்ட கிரவுட் ஸ்ட்ரைக்கின் மால்ஃபங்க்ஷன்ட் ஃபயர்வால் அப்டேட்டை சீனா பயன்படுத்தாததால் விண்டோஸ் Blue Screen Error கோளாறிலிருந்து சீனா தப்பியது. இதனிடையே மைக்ரோசாஃப்ட் முடக்கத்தால் தமிழகத்தை பொறுத்தவரையில் விமான போக்குவரத்து துறைதான் பெரிய இழப்பை சந்தித்துள்ளது. அரசு சார்ந்த அலுவலகங்களில் எந்த பாதிப்பும் இல்லை. பெரும்பாலான அத்தியாவசிய சேவைகளிலும் எந்த பாதிப்பும் இல்லை. ஐடி நிறுவனங்கள் இதனால் அதிகம் பாதிக்கப்பட்டன என்ற போதிலும் துறை சார்ந்த வல்லுநர்கள் அவற்றை உடனடியாக சரி செய்யும் மாற்று வழியில் இறங்கினர். இதனால் குறிப்பிட்ட நேரத்திற்கு மட்டுமே உற்பத்தி மற்றும் சேவைகள் பாதிக்கப்பட்டன. ஆனால் இப்பிரச்சனையால் தமிழகத்தில் உள்ள பல்வேறு விமான நிலையங்களில் விமான சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. பயணிகளை கையாளும் செக்கின் முறையில் கம்ப்யூட்டர்களின் பயன்பாடு மிகவும் அவசியமானது என்பதால் பல விமான நிறுவனங்கள் இப்பிரச்சனையை கையாள முடியாமல் தவித்து போயின. சில விமான நிறுவனங்கள் தங்கள் வாடிக்கையாளர்களுக்கு போர்டிங் பாசுகளை கையால் எழுதி தரும் நிலைக்கு தள்ளப்பட்டன.
சில விமான நிறுவனங்கள் பிரச்சனையை எதிர்கொள்ள முடியாமல் விமான சேவைகளை வேறு வழி இல்லாமல் ரத்து செய்தன. இதனால் பயணிகள் தாங்கள் செல்லும் இடங்களுக்கு செல்ல விமானம் இல்லாததால் விமான நிலையங்களிலேயே ஸ்தம்பித்து நின்றனர். இதனால் பல விமான நிலையங்களில் பயணிகளுக்கும் விமான நிறுவன ஊழியர்களுக்கும் இடையே வாக்குவாதம் கூட ஏற்பட்டது.